மாநில தமிழ் மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ப. அப்துல் சமத் அவர்களே, மூத்த ஊடகவியாளர் தமிழ் கேள்வி டி. செந்தில்வேல் அவர்களே, தலைமை பிரதிநிதி வெங்கலம் ஜஃபுல்லா அண்ணன் அவர்களே, மாநில பிரதிநிதி SA Sekkilar அவர்களே மற்றும் தஞ்சை மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, சகோதர சகோதரிகளே, அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தி சமாதானம் நிலவட்டும் என பிரார்த்தித்து ஆரம்பம் செய்கின்றேன். பாபர் மசூதி இடிப்பு தினமான டிசம்பர் 6 அன்று கடந்த 1995ஆம் ஆண்டு முதல் பல்வேறு போராட்டங்களை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை மீட்பதற்காக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் பாபர் மஸ்ஜித் நிலம் யாருக்கு சொந்தம் என்ற வழக்கிலே உச்ச நீதிமன்றம் மீது நம்ம நம்பிக்கை வைத்திருந்தோம். நியாயமான தீர்ப்பை வழங்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் பாபர் மசூதியை இடித்தவர்களுக்கு பாபர் மசூதி நிலம் சொந்தம் என்று தீர்ப்பு ஆனது மிகப்பெரிய உலக அளவிலே இஸ்லாமியர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நேரத்திலே ஒரு சில வரலாற்று சம்பவங்களை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். 1526ஆம் ஆண்டு முதல் பானிபட்டு போர் டெல்லியை ஆண்ட இப்ராஹிம் லோடி அவர்களுக்கும் முகமது சஹிருதீன் பாபர் அவர்களுக்கும் முதல் பானிபட்டு போர் நடைபெற்று அந்த போரிலே பாபர் வெற்றி பெறுகிறார்.